இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். Parotta stove, gas stove. இந்த ரெண்டு அடுப்புமே பார்த்தீங்கன்னா சைஸ் ஒன்று தான், மூணுக்கு ரெண்டு தான் அடுப்போட சைஸு. முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு, டபுள் burner போட்டது, கல் டுவெல் எம்எம் போட்டிருக்கோம். ஆனால் ஒரு அடுப்பு வந்து எம்எஸ் அடுப்பு, ஒரு அடுப்பு வந்து எஸ்எஸ், ஃபுல் எஸ்எஸ்ல ரெடி பண்ணியிருக்கோம். சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமரும் திருவாரூர்லேருந்து ஒரு கஸ்டமரும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு அடுப்புமே. இந்த அடுப்பு வந்து எஸ்எஸ் ஸ்டவ், மூணுக்கு ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு, உயரம் ரெண்டரை அடி முப்பத்தஞ்சு வச்சுருக்கோம். டபுள் burner போட்ட மாதிரி. இதில் வந்து மேலே எஸ்எஸ் பீடிங், அதாவது கல் வந்து ஒரே ஃபிக்ஸடாக பற்ற வச்சுருக்கோம். அந்த கல் அந்த மேலே இருக்க பீடிங் வந்து ஃபிக்ஸடு, அதை எங்கிட்டாலும் திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு தனியாக இருக்கும், அந்த கல்லை செட்டாக தூக்குற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். அப்படி மேலே தோணி தண்ணியை தள்ளணும் அப்படின்னா தோணி வழியாக உங்களுக்கு தண்ணி வந்துடும். அந்த மாதிரி செட்டிங்கில் தான் அந்த நம்ம இந்த கல் ரெடி பண்ணியிருக்கோம். டுவெல் எம்எம் கல் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ வந்துடும் உங்களுக்கு. இந்த அடுப்பில் நீட்டாக வட்டத்தில் நம்ம burner கொடுத்துருக்கோம். லென்த்து burner, டபுள் burner தான் போட்டிருக்கோம். பர்னர்லாம் ஹெவியாக தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இதில் இந்த அடுப்பு வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது, மூணுக்கு ரெண்டு எஸ்எஸ் அடுப்பு. இந்த அடுப்பு வந்து திருவாரூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மூணுக்கு ரெண்டு தான். இதிலே நீட்டாக burner போட்டிருக்கோம், டபுள் burner போட்டிருக்கோம். அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த டோட்டல் மெட்டீரியலுமே ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அடுப்பில் வரக்கூடிய unit, burner, control, hydraulic post எல்லாமே ஹெவியாக தான் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் போட்டுருக்க கல் வந்து டுவெல் எம்எம் அரைஞ்சி கல் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது. கல்லோட வெயிட், டோட்டல் வெயிட்டு. அடுப்பு வெயிட் வந்து முப்பத்தஞ்சு கிலோ வந்துடும். இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து பதிமூணு எட்நூறு வருது. நம்ம அடுப்பெல்லாம் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். மூணு மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம் அடுப்பு. நம்மளோட பரோட்டா ஸ்டவ் வந்து கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாயில வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது கல்லோட. அதே விறகு அடுப்பு வந்து பரோட்டா அடுப்பு வந்து ஆறாயிரம் ரூபாயில வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து இருக்குது. நம்ம கம்பெனிலேருந்து நம்ம ஹோல்சேலாக நம்ம கடைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி நிறைய கஸ்டமர் கடையில் வாங்கி விற்றுட்ருக்காங்க. அதே மாதிரி கஸ்டமர்களுக்கும் அதே ரேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே நேரத்தில் நம்ம கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கஸ்டமர் வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி வீடியோவும் நிறைய நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா கடைங்கிறப்போ ஃபிக்ஸடாக இருக்கக்கூடிய அடுப்பு தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுறதுனால அவங்க என்ன மாதிரி பட்ஜெட்டை கேட்டாலும் அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். இதே மூணுக்கு ரெண்டு வந்து லோ பட்ஜெட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாலையும் இருக்குது, டபுள் burner போட்டது. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.